ஓம் சாந்தி. இன்று முரளியில் பாபா இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்றில் பாரதத்தின் மகிமையை மிக அழகாக கூறுகின்றார். பாரதம் எப்பொழுதுமே அழிவற்ற கண்டம், அவிநாசி கண்டம். மாற்றம்தான் ஏற்படுகிறது. ஏன்? பாபா பாரத பூமியில்தான் திவ்ய அவதாரம் செய்கின்றார். பாரத பூமிதான் உலகிலுள்ள எல்லா நாடுகளையும் விட மிகப்பெரிய தீர்த்த ஸ்தலம், மகான்களின் அவதார ஸ்தலம், சுயம் பகவானே அவதரித்த கண்டம். ஆகவே பாரதம் சொர்க்கமாக இருந்தது. பாரதத்தை தான் இறைவன் சொர்க்கமாக படைத்தார். அதனால் பாரதம் அழிவற்ற கண்டமாக இருக்கிறது. பாரதத்திற்கு உள்ள மகிமைகள் போன்று வேறு எந்த கண்டத்திற்கும் கிடையாது. இப்பொழுது அந்த பாரத பூமியை பற்றி கொஞ்சம் சற்று சிந்தித்து பார்ப்போம். முதன் முதலில் சொர்க்கமாக இருந்தது. மனிதர்களாகிய நாமே, சங்கமயுக பிராமணர்களாகிய நாமே சத்யுகத்தில் தெய்வீக குணங்கள் எல்லாம் நிரம்பி, அஷ்ட சக்திகள் எல்லாம் நிரம்பி, அஷ்ட ஐஸ்வர்யம் ஸ்தூலத்திலும் ஞா ஆன்மீகத்திலும் சூட்சுமத்திலும் எல்லாம் நிரம்ப பெற்று பலனை அனுபவித்து கொண்டிருக்கிறோம். அங்கு ஞானம் எடுப்பதில்லை யாரும். ஞானம் நமக்குள்ளே இருக்கிறது என்று கூட அவர்களுக்கே தெரியாது. அவ்வளவு ஒற்றுமையாக மன ஆரோக்கியத்தோடு கள்ளம் கபடமற்று இல்லற தர்மத்தில் தான் வாழ்ந்தார்கள். ஒவ்வொரு வீடும் தூய்மையான இல்லற ஆசிரமமாக இருந்தது. அதனால் செல்வந்தர்களாக, செல்வந்த நாடாக இருந்தது. அப்படிப்பட்ட செல்வந்தர்களாக ஆன்மீக செல்வமும் நிறைந்திருந்ததால் ஸ்தூல செல்வமும் நிறைந்திருந்தது. ஆகவே செல்வந்தர் என்று அந்த இடத்திற்கு கூடப்படும் பாரத பூமியும் செல்வந்த நாடாக இருந்தது. மக்களுடைய எண்ணங்கள் எப்படியெல்லாம் இருக்கின்றதோ அதற்கேற்றபடித்தான் வாழ்க்கை கூட அமையும். எண்ணம் போல் வாழ்வு என்று அதற்கு தான் பழமொழி கூட இருக்கிறது. ஆகவே அப்படி செல்வந்தராக இருந்தும் சொர்க்கத்தில் பிறப்பு எடுத்து எடுத்து வர வர கலியுகத்தில் எப்படி ஆகிவிட்டோம்? ஏழ்மையாகிவிட்டோம். நாம் ஏழ்மையானதால் பாரத நாடு கூட ஏழ்மையாகிவிட்டது.
ஏழ்மையான போதுதானே தந்தையினுடைய கவனம் கூட வரும். செல்வந்தராக இருக்கும் பொழுது தந்தையை யாரும் நினைக்க மாட்டார்கள். அதே போன்றுதான் நாம் கூட இந்த தந்தையை ஏழையாகிவிட்ட பிறகுதான் அழைக்கின்றோம். எந்த விதத்தில் ஏழை? சரீர ரீதியில் நகை, பணம், வீடு, சொத்துக்கள் அதிலிருந்து குறைந்து வந்து விடுகிறார்களே, அந்த மாதிரி ஏழ்மை நிலையை தந்தை கூற வரவில்லை. ஆத்மாவிற்கே உரிய சொந்த தர்மங்கள் என்றும் கூறலாம், சொந்த ஆஸ்தி என்றும் கூறலாம். தந்தையிடமிருந்து பெறப்பட்டது அன்பு, அமைதி, ஆனந்தம், மகிழ்ச்சி எல்லாமே நிரம்பி எல்லாற்றுக்கும் மேலான தூய்மை, சக்திகள், தெய்வீக குணங்கள் எல்லாமே நிரம்பி இருந்தது. ஆன்மீக செல்வம் நிறைந்திருந்ததால் அதற்கேற்றபடி ஸ்தூல செல்வமும் நிறைந்திருந்தது. தங்க மாளிகைகள், தங்க ஊஞ்சல்கள், தத்துவங்கள் கூட அந்த அளவுக்கு தூய்மையாக. ஏன்னா அங்கு ஒவ்வொருவருடைய எண்ணங்களும் சிரேஷ்ட கர்மங்களாக விளைச்சலை கொடுத்திருந்தது. அதனால் அந்த வைப்ரேஷனில் இயற்கை கூட, தத்துவங்கள் கூட அவர்களுக்கு அடிமையாகவே இருந்தது. அவர்கள் என்று சொல்லலை, நாமே தான் அப்படிப்பட்ட செல்வந்தர்களாக இருந்தோம். ஸ்தூலத்திலும் சரி, சூட்சுமத்திலும், ஆத்மாவிற்கும் சரீரத்திற்கும் இரண்டிற்குமே செல்வந்த நிலையில் இருந்தோம். அதன் பிறகு இறங்கும் கலையில் வந்து பிறப்பெடுத்து எடுத்து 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 எண்பத்தி நான்கு பிறவிகளுக்கிட்ட வரிசை கிரம பிரகாரம் வந்து இப்பொழுது ஏழை பங்காளனாகிவிட்டோம். ஏழையாகிவிட்டோம், ஏழ்மை நிலைமைக்கு வந்துவிட்டோம். சதா காலம் செல்வந்த நிலையிலேயே தந்தை இருக்கின்றார். ஆன்மீக தந்தை. நமக்கு அனைவருக்குமே இரண்டு தந்தை, ஒன்று சரீர தந்தை, இன்னொன்று அனைத்து ஜென்மங்களுக்குமே அனைத்து ஆத்மாக்களுக்குமே ஒரே தந்தை பரம்பிதா சிவபரமாத்மா. ஆகவே அவரைத்தான் பக்தி மார்க்கத்தில் கூட நாம் நிறைய கூவி கூவி எப்பொழுது ஏழ்மை நிலையில் ஆகி ஆகிவிடுகிறோமோ அப்போ தந்தையை துக்கங்கள் தொடர்கின்றன. ஆகவே கடவுளை கூவி கூவி அழைத்தோம், அவரும் வந்து விட்டார். அந்த நிச்சயம் நமக்கு இருக்கிறது. அப்படிப்பட்ட தந்தை வந்து உலகத்துக்கே அதிபதி ஏழை பங்காளனாக வருகின்றார். ஸ்தூல ரீதியிலேயே இப்பொழுது பார்த்தீர்கள் என்றால் செல்வந்த நிலையில் இருக்கும் ஒரு தந்தை தன் குழந்தை ஏழ்மை நிலையை அடைந்து விட்ட பிறகு திரும்பி கூட சிலர் பார்ப்பதில்லை.
ஆகவே அப்படி இருக்கிற கட்டத்தில் கருணை கடலான தந்தை நம் பக்கம் எவ்வளவு கருணை இருந்தால் இறங்கி வந்து நம் ஒவ்வொருவருக்கும் அவ்வளவு அழகான ஞான செல்வத்தையே கொடுத்து செல் மீண்டும் அந்த செல்வந்த நிலையை அடைவதற்கு எவ்வளவு ஊக்கம் உற்சாகம் தருகின்றார், வழிகாட்டுகிறார், வழிகாட்டியாக வருகின்றார். குழந்தாய், நான் வந்திருக்கிறேன், என்னிடமிருந்து ஆஸ்தியை பெற்றுக்கொள். எவ்வளவு கருணை! நம் இஷ்டப்படி துவாபர யுகத்திலிருந்து விகாரங்களின் விளையாட்டை விளையாடி விளையாடி எல்லா செல்வமும் இழந்து அசுர நிலையில் இருக்கின்றோம். ஆனால் திரும்பி கூட சரீர தந்தை ஆனால் பார்க்க மாட்டார். ஆனால் ஆன்மீக தந்தை நம்முடைய ஆத்மாவின் நிலையை பார்த்து மீண்டும் செல்வந்தராக ஆக்குவதற்காக அவரும் ஏழை பங்காளனாக வந்திருக்கின்றார். இதனை நினைக்கும் போதே நமக்கு எவ்வளவு உடம்பு புல்லரித்து போகின்றது, எவ்வளவு அந்த தந்தையின் மீது அன்பு வருகிறது. நாம் ஏழையானதால் பாரத நாடு கூட ஏழ்மை ஆகிவிட்டது. ஒரு சங்கல்பங்கள் எப்படி இருக்கிறதோ, சதோ ரஜோ தமோ, இப்பொழுது தமோ நிலையில் வந்துவிட்டதால் ஒவ்வொருவருடைய எண்ணங்களும் தமோ நிலையில் இருப்பதால் வாயு மண்டலங்கள் கூட தமோ நிலையில், இயற்கை கூட, தத்துவங்கள் கூட எல்லாமே கீழான நிலைக்கு வந்துவிட்டு இருக்கிறது. ஆகவே அப்படிப்பட்ட தருணத்தில் தான் தந்தை வந்து நமக்கு ஞானம் கொடுத்து வழிகாட்டி யோக அக்னியில் அறுபத்தி மூன்று பிறவிகளுடைய பாவங்களையும் பஸ்பம் செய்து எப்படி வழிகாட்டுகிறார். தூய்மை ஆகி தூய்மையின் அஸ்திவாரத்தில் அமர்ந்து என்னை நினைவு செய்தீர்கள் என்றால் இந்த ஒரு பிறவியிலேயே அறுபத்தி மூன்று பிறவி செய்த பாவங்களும் எரிக்கப்பட்டு நான் படைக்க இருக்கின்ற சொர்க்கத்திற்கு அதிபதியாக செல்வந்தராக மாறிவிடலாம் குழந்தாய் என்று, குழந்தாய் குழந்தாய் என்று சொல்லியே நம்மை அழைத்து அழைத்து தினமும் ஞான அமிர்தத்தையே ஊட்டுகின்றார். ஆன்மீக தாகமெல்லாம் தீருகின்றது நமக்கு. ஞான செல்வங்களையெல்லாம் கொடுப்பதால் ஸ்தூலத்தில் நாம் கர்ம கணக்குப்படி மிடில் ஏ நடுநிலையில் அப்படி ஏழ்மையில் கூட இருக்கலாம். ஆனால் ஆத்மாவில் அந்த செல்வங்களெல்லாம் கொடு தந்தை கொடுக்கின்ற எல்லையற்ற பிராப்தி, எல்லையற்ற ஆஸ்தி வேற யாரும் கொடுக்க முடியாது. உண்மையான நிரந்தரமான சத்தியமான அன்பு, அமைதி, ஆனந்தம், மகிழ்ச்சி இது நம் வீட்டில் நிறைந்திருக்குமானால் நாம் தான் எப்பேற்பட்ட கோட்டீஸ்வரரை விட உலகில் கோடி கோட்டீஸ்வரர் லிஸ்டெல்லாம் இருக்குது. அவர்களுக்கு கூட ஸ்தூலத்தில் பணம் இருந்தாலும் சூட்சுமத்தில் உள்ளத்தில் அமைதி இல்லை. எப்பொழுது இந்த நிலை ஆடிடுமோ என்று பயந்து கொண்டுதான் இருக்கிறார். நாம் அப்படியல்ல. அப்படிப்பட்ட சுகம் நிறைந்தவராக, தூய்மையானவராக, மா துக்கத்தை நீக்கி சுகம் கொடுப்பதற்காக வந்திருக்கின்றார் தந்தை. ஏழை பங்காளனாக வந்திருக்கின்றார் என்று நினைக்கும் போது நமக்கு எந்த அளவுக்கு சுத்த பெருமை வருகின்றது நினைத்து பாருங்கள். வேறு எதுவும் தெரியல. மண்மனா பக மத்தியாஜி பக, என்னை நினைவு செய்யுங்கள், நான் படைக்கின்ற சொர்க்கத்தை நினைவு பண்ணுங்கள். ஒரு தந்தை ஒரு குழந்தைக்கு ஒரு வீடு, புது வீடு கட்டுகிறார் என்றால் எப்பொழுது அந்த வீட்டிற்கு செல்வோம், ஆடலாம் பாடலாம் என்று எவ்வளவு எதிர்பார்ப்புடன் இருக்கும் அந்த குழந்தையே. அதுபோல பகவான் நமக்காகவே சொர்க்கத்தை படைக்கின்றார். இந்த பாரத பூமி இதை மாற்றம் கொண்டு வருகின்றார். பிரளயமெல்லாம் நடப்பதில்லை, கிருஷ்ணன் கொடுப்பதில்லை. ஞான கடலானவர் என்ற மகிமை அவருக்கு கிடையாது. அவர் படைக்கின்ற சொர்க்கத்தில் விஸ்வ மகாராஜாவாக பதவியில் முதல் எண்ணில் வருகின்றார். நாமெல்லாம் அவருடைய கூடவே அந்த ராஜ்யத்தில் வர வேண்டும் என்றால் இப்பொழுது தந்தை பரம தந்தை சிவ பரமாத்மா கூறுகின்ற வழிப்படி ஸ்ரீமத்படி சகஜ யோகியாக கர்ம யோகியாக காரியங்கள் செய்து கொண்டே தந்தையின் நினைவில் வர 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 அந்த எல்லையற்ற பிராப்தியை இங்கேயும் அனுபவிக்கின்றோம். அடுத்த ஒரு இருபத்தோரு பிறவிகளுக்கும் சுகம் நிறைந்த வாழ்வை தந்தை நமக்கு ஆஸ்தியாக கொடுக்க வந்திருக்கின்றார். ஆகவேதான் நமக்கு சொந்தமாக ஏழ்மை நிலையில் இருப்பதால் அவரும் ஏழை பங்காளனாக, பங்காளி என்றால் இந்த காலத்தில் அவ்வளவு எதிர்ப்பாக மாறிவிட்டிருக்கிறார்கள் உடன் பிறப்பே சொத்துக்காகவே. ஆனால் சத்தியுகத்தில் பார்த்தீர்கள் என்றால் அவ்வளவு ஒற்றுமையாக வாழ்ந்தார்கள். சூதுவாது கள்ளங்கபடமற்ற நிலை. அப்படி இருந்த உலகம் இன்று நரகம் போல் ஆகிவிட்டது. எல்லா செல்வமும் இழந்து விட்டோம். ஆன்மீக செல்வம் அனைத்தும் இழந்து விட்டோம். ஸ்தூல செல்வமும் இழந்து போய்விட்டது. அப்பொழுதுதான் கருணையோடு ஓடி வந்து தந்தை நமக்கு இந்த வழியை காட்டி எல்லாமே நம்முடைய ஆத்துமாவில் நிரப்பி, குழந்தை நான் கூடவே என்னை உங்களை வீட்டிற்கு அழைத்து செல்லவே வந்திருக்கிறேன், ஒருவரையும் நான் விட்டு வைக்க மாட்டேன். இந்த வார்த்தை நமக்கு எவ்வளவு சுகத்தை கொடுக்கிறது நினைத்து பாருங்கள்.
எப்பொழுதுமே ஸ்தூலத்தில் கூட ஒரு பெண் குழந்தை புகுந்த வீட்டில் ரொம்ப கஷ்டத்தில் அனுபவிக்குதுன்னா தாய் தந்தை வந்து தன் வீட்டிற்கு கொஞ்ச நாளைக்கு அழைத்து செல்கிறேன் என்று அந்த வீட்டில் பர்மிஷன் கேட்டு அழைத்து சென்று தன் வீட்டில் வைத்திருந்து அதற்கு குஷி ஊட்டுவதற்கான வார்த்தைகள் முதல் கொண்டு எல்லா பொருட்களும் கொடுத்து சுற்றி பார்க்க வெளியிடங்களுக்கெல்லாம் துக்கத்தை மறக்க வேண்டும் என்று அவ்வளவு சாதனங்களை பயன்படுத்தி வைத்திருக்கிறார்கள். ஆனால் கூட அழிந்து போவதில்லை, அழிக்க முடிவதில்லை. உள்ளுக்குள்ளே இருக்கும் அந்த குழந்தைக்கு. ஆனால் தந்தை ஒரே அம்சம் மாத்திரம் இல்லாமல் நம்முள்ளே துக்கங்கள் எல்லாத்தையும் தீர ஒரு நினைவு என்ற அக்னியிலேயே, வேற கஷ்டமான வேலையே எதுவும் கிடையாது. நினைவு என்ற அக்னியின் மூலம், தூய்மையின் அஸ்திவாரத்தின் மூலம், ஸ்ரீமத் என்ற சட்டப்படி வாழ்வதன் மூலம் சகஜ யோகி ராஜயோகி ஆகிவிடுகின்றோம். ஆகவே அனைத்து பிராப்தியும் நம்மிடம் தானாகவே வந்து சேர்ந்து விடுகிறது. செல்வந்தனாகி விடுகின்றோம். எல்லா செல்வமும் நம் வீட்டில் நிறைந்திருப்பதால் மகிழ்ச்சியாக, ஆரோக்கியமாக, மன ஆரோக்கியமாக, ஸ்தூல உடலில் நோய் வந்தால் கூட நாம் நினைக்கின்றோம் என்னுடைய கர்ம கணக்கின்படி வந்திருக்கிறது, இதற்கு யாரும் காரணம் அல்ல, பழைய கணக்கை முடிக்கிறேன், சீக்கிரம் சீக்கிரம் முடித்துவிட்டு தந்தையோடு நோயற்ற உலகத்திற்கு செல்லப் போகிறேன் என்று நினைத்து நினைத்து குஷியாக கழிக்கின்றோம். ஆகவே இப்படிப்பட்ட ஞான செல்வங்களை எல்லாம் நாம் இந்த நினைவின் மூலம் நிறைத்து வைக்கின்றோம். இப்படிப்பட்ட வழியை சொல்லுகின்ற தந்தையை ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு மூச்சும் ஒவ்வொரு எண்ணத்தின் மூலமும் செலவு செய்து செய்து சுயத்தின் நன்மைக்கும் விஸ்வ மாற்றத்திற்கும் சுபமான எண்ணங்கள், சிரேஷ்டமான எண்ணங்கள், தெய்வீக குணங்கள், அஷ்ட சக்திகள் எல்லாம் காரியத்தில் பயன்படுத்தி பயன்படுத்தி நிறைத்து முழுமை பெற்ற சம்பூர்ண சம்பன்ன செல்வந்தர் நிலையை நாம் அடைவோம் என்று கூறி இக்கட்டுரையை பாப்தாதா நினைவில் உங்கள் முன்னால் சமர்ப்பிக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய வரதானத்தில் ஒரே நேரத்தில் மூன்று விதத்தில் சேவை செய்யக்கூடிய மாஸ்டர் திரிமூர்த்தி ஆகுக என்று வரதானம் கொடுக்கின்றார். அதனுடைய விளக்கம் என்னவென்றால், பாபா எப்பொழுதுமே மூன்று சொரூபத்தின் மூலம் சேவைக்கு தயாராக இருக்கிறார். தந்தை, ஆசிரியர், சத்குரு ரூபத்தில் இருக்கிறாரோ, குழந்தைகளாகிய நீங்களும் கூட ஒவ்வொரு நொடியும் மனம், சொல் மற்றும் செயல் மூன்று ரூபத்திலும் ஒரே நேரத்தில் சேவை செய்யும் பொழுது மாஸ்டர் திரிமூர்த்தி என்று சொல்லலாம். மாஸ்டர் திரிமூர்த்தி ஆகி ஒவ்வொரு நொடியும் மூன்று விதத்தில் சேவையில் யார் தயாராக இருக்கிறார்களோ அவர்களால் தான் உலகத்திற்கு நன்மை ஏற்பட முடியும். ஏனெனில் இத்தகைய பெரிய உலகத்திற்கு நன்மை செய்வதற்காக ஒரே நேரத்தில் மூன்று விதமான முறையில் சேவை செய்யும் பொழுதுதான் இந்த சேவை நிறை பெறும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. குருட்டு நம்பிக்கை என்று எதற்கு கூறப்படுகிறது என்று சற்று பார்ப்போம். பாரத பூமி இப்பொழுது ஏழ்மையான நாடாக மாறிவிட்டிருக்கிறது. அதனை செல்வந்தராக நாடாக மாற்றுவதற்காக தந்தை வந்திருக்கின்றார். அவர்தான் மாற்றுகின்றார். அதனால்தான் சிவ ஜெயந்தி கூட கொண்டாடுகிறார்கள், பாரதத்தில் தான் கொண்டாடுகிறார்கள். ஆனால் எப்போது வந்தார் என யாரும் அறியவில்லை. லட்சுமி நாராயணன் ராஜ்யம் இருந்தது, இதை யாரும் அறியவில்லை. ஜெயந்தி கொண்டாடுகிறார்கள். லிங்கத்தை பெரிய பெரியதாக வைத்து பெரிய பெரிய கோயில்களை கட்டுகிறார்கள். ஆனால் அவர் எப்படி வந்தார், வந்து என்ன செய்தார், எதையும் அறியவில்லை. இதற்குத்தான் குருட்டு நம்பிக்கை அல்லது மூட நம்பிக்கை என்றெல்லாம் கூறப்படுகிறது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. ஏழை பங்காளன், இதனை பற்றி சிறிது சிந்திப்போம். பாபா ஏழை பங்காளன். இப்பொழுதோ ஏறும் கலைக்கான நேரம். பாரதம் ஏழ்மையிலிருந்து செல்வந்தனாக மாற்றுகிறது. இந்த வேலையை தந்தை தான் செய்கின்றார். இப்படி ஸ்ரீ கிருஷ்ணரை ஏழை பங்காளன் என்று கூற முடியாது. அவரும் மிகப்பெரிய செல்வந்தர். அவருடைய ராஜ்யத்தில் அனைவரும் செல்வந்தர்களாக இருக்கிறார்கள். பாபா வருகின்ற போது அனைத்தையும் விட ஏழ்மையாக பாரதம் இருக்கிறது. பாரதத்தை தான் செல்வமுடையதாக மாற்றுகிறார். நம்முடைய பாரதம் சொர்க்கமாக இருந்தது, இப்போது இல்லை, மீண்டும் மாறப்போகிறது என நீங்கள் கூறுகிறீர்கள். ஏழை பங்காளனாகிய பாபா தான் பாரதத்தை சொர்க்கமாக மாற்றுகின்றார். இது எண்பத்தி நான்கு பிறவிகளின் ஏணிப்படியாகும். நாடகத்தின்படி ஒவ்வொரு நடிகரும் வரிசை கிரமத்தில் அவரவர் நேரத்தில் வந்து நடிப்பை நடிக்கிறார்கள். ஏழை பங்காளன் என்று யாருக்கு கூறப்படுகிறது என குழந்தைகளாகிய உங்களுக்கு தெரியும், ஆனால் உலகத்தினருக்கு தெரியவில்லை. மேலும் இந்த எல்லைக்கப்பாற்பட்ட நாடகத்தில் முதலிடை கடையை யாரும் அறியவில்லை. ஏழை பங்காளன் என்று நிராகார் பகவானைத்தான் ஏற்றுக்கொள்வார்கள், கிருஷ்ணரை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். கிருஷ்ணரோ செல்வந்தர், சத்யுகத்தின் இளவரசராகிறார். பகவானிற்கு தனக்கென்று உடல் கிடையாது. அவர் வந்து குழந்தைகளாகிய உங்களை செல்வந்தர்களாக மாற்றுகின்றார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சாகார முரளி ஞான சிந்தனை. சீக்கிய மக்கள் கூட பரம்பிதா பரமாத்மா தந்தை ஓங்காரமானவர் என்று நினைக்கிறார்கள். புத்தர் போன்றவர்களுக்கு வைர வைடூரியங்களில் மாளிகை கிடையாது. ஒரு தந்தைதான் உண்மையில் ஏழை பங்காளன் ஆவார். கிருஷ்ணர் பிறவி எடுக்கும் போது சிலர் மிகவும் அழுக்காகவும் இருக்கிறார்கள். முற்றிலுமாக அழிந்து போகும்போது அவர் சிம்மாசனத்தில் அமர்கிறார், தன்னுடைய ராஜ்யத்தை அடைகிறார். அப்போதிலிருந்துதான் அவருடைய சகாப்தம் ஆரம்பமாகிறது. லட்சுமி நாராயணிடமிருந்துதான் வருடம் ஆரம்பமாகும். நீங்கள் முழு கணக்கும் எழுதுகிறீர்கள். ஒவ்வொருவரும் அவரவர் மாநிலத்திற்கு எங்கள் குஜராத், எங்கள் ராஜஸ்தான் என்கிறார்கள். எங்களுடையது எங்களுடையது என்று கூறுவதால் பற்று ஏற்படுகிறது. ரிஷி முனிவர்கள் போன்றவர்கள் கூட நாங்கள் படைப்பவர் மற்றும் படைப்பை பற்றி அறியவில்லை என்கிறார்கள். எண்பத்தி நான்கு பிறவிகளின் ஏணிப்படியாகும் நாடகத்தின்படி ஒவ்வொரு நடிகரும் வரிசை கிரமத்தில் அவரவர் நேரத்தில் வந்து நடிப்பை நடிக்கிறார்கள். ஒருவர் கூட தன்னை தேவி தேவதா தர்மம் என புரிந்து கொள்ளவில்லை. நல்ல கர்மங்கள் தூய்மையற்றவர்களை தூய்மையாக்கும் தந்தைதான் செய்துவிட்டு செல்கிறார் என இப்போது உணர்கிறீர்கள். பாரதத்தை சொர்க்கமாக மாற்றுகிறாரோ அவருக்கு இப்போது மரியாதை கொடுப்பதில்லை. லட்சுமி நாராயணனின் கோவிலில் யாரும் ஒருபோதும் கொள்ளையடிக்கவில்லை. சோமநாத் கோவிலைத்தான் கொள்ளையடித்திருக்கின்றனர். பக்தி மார்க்கத்தில் கூட பலர் செல்வந்தர்களாக இருக்கிறார்கள். ராஜாக்களிலும் வரிசை கிரமத்தில் இருக்கிறார்கள் அல்லவா? ஆண் குழந்தை பிறந்தது, வாரிசாகிவிட்டது, எவ்வளவு மகிழ்ச்சி ஏற்படுகிறது. பெண் குழந்தையை பார்த்து முகம் வாடி போகிறது. இங்கேயோ அனைத்து ஆத்மாக்களுக்கும் குழந்தைகள் தான். சிவஜெயந்தி கூட கொண்டாடுகிறார்கள். ஆனால் எப்போது வந்தார் என அறியவில்லை. லட்சுமி நாராயணனின் ராஜ்யம் இருந்தது, இதை யாரும் அறியவில்லை. ஜெயந்தி கொண்டாடுகிறார்கள். லிங்கத்தை வைத்து பெரிய பெரிய கோவிலை கட்டுகிறார்கள். அவர் எப்படி வந்தார், வந்து என்ன செய்தார், எதையும் அறியவில்லை. இதற்குத்தான் குருட்டு நம்பிக்கை, மூட நம்பிக்கை என்று பெயர்.
ஆத்மாக்களாகிய நாம் சரியாக எண்பத்தி நான்கு பிறவிகளை எடுக்கிறோம். எண்பத்தி நான்கு பிறவிகளில் எண்பத்தி நான்கு தாய் தந்தையர்கள் நிச்சயம் கிடைத்திருப்பார்கள். இதுவும் கணக்கிற இருக்கிறதல்லவா? நாம் எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுக்கிறோம். குறைந்த பிறவிகளை எடுப்பவர்களும் இருப்பார்கள் என்று புத்தியில் தோன்றுகிறது. அனைவரும் எண்பத்தி நான்கு பிறவிகளை எடுக்க மாட்டார்கள். சாஸ்திரங்களில் என்னென்னவோ எழுதிவிட்டார்கள் என பாபா புரிய வைக்கிறார். உங்களுக்கு எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுக்கிறீர்கள் என கூறுகிறார்கள். எனக்கோ எண்ணற்ற பிறவிகள் என கூறிவிட்டார்கள். ஒவ்வொரு அணுவிலும் கல்லிலும் முள்ளிலும் இருப்பதாக கூறிவிட்டனர். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அவ்யக்த சமிச்சை. இப்பொழுது ஆன்மீக ஸ்திதியின் நினைவானது அவ்வப்போது தேகம் என்ற திரைக்குள் மறைந்து விடுகிறது. ஆகையால் இந்த நினைவும் திரைக்குள் தென்படுகிறது. ஆன்மீக ஸ்திதி தெளிவாகவும் அதே நேரத்தில் அதிக காலம் இருப்பதன் மூலம் தனது எதிர்கால ஆஸ்தி, அதாவது எதிர்கால சம்ஸ்காரம் எதிரில் சொரூபமாக வர வேண்டுமெனில் ஆன்மீக சொரூபத்தின் நினைவு சதா காலம் மற்றும் தெளிவாக இருக்க வேண்டும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. கடவுள் ஒருவரே, அவரின் மகிமைகள் பல என்ற தலைப்பில் ஒரே ஒரு கருத்தை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். மனிதன் சமூகத்தின் ஒரு அங்கம். சமூகத்திற்கு தலைவன் ஒருவன் இருப்பினும் அவனும் அதில் ஒரு உறுப்பினர். முற்காலத்தில் சாத்வீகமான நேர்மையான நடத்தையுள்ள புத்திசாலி மக்கள் தாங்களே அச்சமூகத்தில் உறுப்பினராகி தங்களுள் ஒருவரை தலைவனாக தேர்ந்தெடுத்தனர். ஆனால் தற்காலத்தில் பண அழுத்தம், உந்துதல், மக்களின் தீய தன்மை மற்றும் ஓட்டுக்களின் ஆதாரத்தில் தலைவனாகிறார்கள். இப்படிப்பட்ட மனித சமூகம் மனிதர்களின் ஆரம்ப காலத்தில் இருந்து இருக்கிறது. இதுபோல் சமூகங்கள் மற்றும் பல தலைவர்கள் இருக்கின்றனர். இதில் உடல் உழைப்பு செய்யும் தொழிலாளர்களின் கூட்டமைப்பு, உண்மை, நேர்மை மற்றும் தெய்வ சிந்தனை கொண்ட தார்மீகவாதிகளின் பிரிவு, அரசியல் கட்சி போன்ற அடங்கும். எந்த ஒரு நாட்டிற்கும் மதம், மொழி, மக்கள் வாழ்க்கை கொள்கை, பழக்க வழக்கங்கள் போன்றவற்றில் வேற்றுமையில் ஒற்றுமை கொண்டு வருவதற்காக இந்த மூன்று வகையான மக்களும் மக்களுக்கும் அமைதி, திருப்தி, ஒற்றுமை, உதவி, நல்லெண்ணம் போன்ற குணங்களின் கல்வியை அளிப்பது மிகவும் அவசியம். கடவுளை ஒப்புக்கொள்ளாத, கடவுளை இல்லை என்றே கூறும் நாஸ்திகர்களாக இருப்பினும் கடவுள் ஒன்று உண்டு என்று ஒப்புக்கொள்ளும் ஆஸ்திகர்களாகட்டும், அவர்கள் அனைவருக்கும் ஒரே ஒரு பொதுவான சமூக உண்மையை இந்த ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயம் அளித்து கொண்டிருக்கிறது. எல்லா மனிதர்களுக்கும் அல்லது சமுதாயத்திற்கு வழிகாட்டக்கூடியவர் அல்லது அனைவரையும் இயக்குபவர் ஒருவரே, அவரே பரமாத்மா. பரமாத்மாவை இந்துக்கள் பரபிரம்மம், தானே தோன்றியவர், பிறப்பற்றவர், கர்ப்பத்தில் வராதவர், உடலற்றவர், கண்ணுக்கு புலனாகாதவர், அனைத்தும் அறிந்தவர், எல்லா சக்திகளையும் உடையவர் என்று மகிமை செய்கின்றனர். அது மட்டுமல்லாது பரமாத்மாவை அனைத்தையும் அடைய வைப்பவர், நல்ல நிலை, முக்தி, ஜீவன் முக்தியை அளிக்கக்கூடிய ஜெகத்குரு என்றும் ஏற்றுக்கொள்கிறார்கள். அவரைத்தான் முஸ்லிம்கள் அல்லது இஸ்லாமியர்கள் ஒளி நூர் என்றும், அரபியர்கள் அல்லா என்றும், பார்சியர்கள் குதா என்றும், யூதர்கள் ஜெகோவா என்றும், கிறிஸ்தவர்கள் காட் என்றும், சீக்கியர்கள் ஓம்கார் என்றும் அழைத்து பிரார்த்தனை செய்கிறார்கள். பரமாத்மா எங்கிருக்கிறார் என்று எவரேனும் கேட்டால் அனைவரும் ஆகாயத்தை நோக்கி கையை காட்டுகிறார்கள். நாம் எல்லோரையும் பார்த்து கொண்டிருக்கும் பரமாத்மா ஒருவரே என்று மேல் நோக்கி சைகையில் காட்டுகிறார்கள். பரமாத்மாவை அறியாத காரணத்தால் இன்றைய மக்கள் பலவிதமான கொள்கை வேறுபாடுகளை உடைய சம்பிரதாயங்களை உருவாக்கி மூட நம்பிக்கையில் தங்களையே இழந்து கொண்டிருக்கிறார்கள். தங்களுக்குள்ளேயே ஜாதி மத கோட்பாடுகளை வகுத்து கொண்டு மத கலவரம் போன்ற குளறுபடியான செயல்களில் ஈடுபடுவதுடன் துக்கம், கவலை போன்ற கெட்ட குணங்களுக்கு ஆட்பட்டு உள்ளார்கள். இந்த அனைத்து வித ஆச்சாரமற்ற தன்மை, அமைதியின்மை, ஆதரவற்ற தன்மையிலிருந்து விடுதலை பெற அனைவரும் இறுதியில் வழிகட்டாயமாக ஒரே ஈஸ்வர், லோகேஸ்வர், விஸ்வேஸ்வரனின் பாதங்களை சரணடைய வேண்டி இருக்கும். அனைத்து தர்மத்தை நிறுவியர்களுக்கும் தர்ம நூல்களும் கடவுள் ஒருவரே, அவரின் மகிமைகள் பல என்றுதான் கூறுகின்றன. நாம் நமது குறுகிய காலமே இருக்கும் அற்பமான தேகத்திற்கு சொந்தமான தர்மங்களை விட்டுவிட்டு பிரகாச சொரூப பரஞ்சோதி சொரூப பரமாத்மாவிடம் அர்ப்பணம் ஆனால் நாம் எல்லாவித பாவங்களில் இருந்து விடுதலை அடைவோம். எல்லா விதமான வாழ்க்கை உறவுகளில் இருந்தும் விடுதலை மற்றும் அனைத்து அமைதியற்ற சூழ்நிலைகளில் இருந்தும் கண்டிப்பாக விடுதலை ஆகியே தீருவோம். இந்த உண்மையை புரிய வைப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி உண்டாகிறது. ஓம் சாந்தி.